Padma Kumari sinehithi channel. இந்த பகுதியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா அடை தான் பண்ண போகிறோம். இது வந்து சோயா வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா உளுந்து கொஞ்சம் எடுத்திருக்கேன். துவரம்பருப்பு கொஞ்சமாக எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு கொஞ்சம் அதிகமாக இந்த கப்பு ஃபுல்லாக எடுத்திருக்கேன். சிறுபருப்பு உங்களுக்கு வேணும்னா போடுங்க. ஏன்னா சிறுபருப்பு நம்ம போட்டோம்னா கொஞ்சம் மெத்து மெத்துன்னு இருக்கும், அதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க. இப்போ புழுங்கல் அரிசி இந்த அளவு, பச்சை அரிசி இந்த அளவு, பூண்டு பாருங்கள் ரெண்டு எடுத்திருக்கேன். பச்சை மிளகா கூட உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க. குழந்தைங்க இருந்தால் இதை வந்து நம்ம அரைச்சும் சேர்த்துக்கலாம், இல்லை வந்து வேண்டாம். ஏன்னா நம்ம இங்கே காஞ்ச மிளகா சேர்க்குறோம். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு காஞ்ச மிளகா எடுத்து வச்சுக்கோங்க. சோம்பு கண்டிப்பாக போடணும். அடைக்கி சோம்பு, பெருங்காயம், காஞ்ச மிளகா கண்டிப்பாக தேவை. அடுத்தது தேங்காய். இது தோசைக்கு வந்து நம்ம அரைச்சதுக்கு அப்புறமா வெங்காயம், அது வெங்காயத்தோடு சேர்த்து வெங்காயம், பச்சை மிளகா வேணும்னா பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி, அப்புறம் இந்த தேங்காய் துருவல், கருவேப்பிலை, இது எல்லாமே நம்ம இதோடு சேர்த்து இன்றைக்கி சொரக்காய் கொஞ்சம் அதில் சேர்த்துப்பேன் நான். அதை நீங்கள் சீவி வந்து கேரட் சீவல் வச்சு சீவியும் போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நாம் ஊற போட்டுடலாம். இப்போ நாம் இது எல்லாத்தையும் முதல்ல அலசி எடுத்துக்கலாம். இது வந்து துவரம் பருப்பு போட்டாச்சு. இதை சேர்த்துக்கலாம். பார்க்குறதுக்கு உங்களுக்கு நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் அரைச்சி எடுக்கும்போது ஒன்றா தான் நம்ம போட்டு அரைச்சி எடுக்கணும். உளுந்து நிறைய வேண்டாம், கொஞ்சம் லிமிட்டாக போடுங்க. ஏன்னா ரொம்ப மெத்து மெத்துன்னு ஆயிடுச்சுன்னா அடை நல்லா இருக்காது. இப்போ இந்த புழுங்கல் அரிசியை நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்தது பச்சை அரிசியை சேர்த்துக்கலாம். அடுத்தது சிறுபருப்பு. உங்களுக்கு கம்மியாக போட்டாலும் போட்டுக்கலாம், நிறைய போட்டாலும் போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் குழந்தைகளுக்கு வந்து கொஞ்சம் மெத்து மெத்துன்னு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால கொஞ்சமாக போட்டுக்கிறேன். ஏன்னா கடலைப்பருப்பு சேர்க்கும்போது நமக்கு அடையோட டேஸ்ட்டு கிடச்சிரும். நிறைய கடலைப்பருப்பு சேர்க்குறோமில்ல, அதனால் இப்போ எல்லா விதமான பருப்பு அரிசி எல்லாத்தையும் நம்ம எல்லாம் போட்டுட்டோம். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பருப்பு எல்லாமே ரொம்ப நல்லா ஊறிடுச்சு. இப்போ நாம் இதை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பார்த்திங்கன்னா சொரக்காவையும் நான் கட் பண்ணி வச்சுட்டேன். கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். பூண்டு கொஞ்சம் உரித்து வச்சுருக்கேன். இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணிட்டேன். வெங்காயத்தை கட் பண்ணிக்க போகிறேன். இப்படி வந்து நம்ம போட்டு அரைச்சிக்க போகிறோம்.
பூண்டு அரைச்சிக்க போகிறோம். அப்புறம் வந்து இந்த சொரக்காய் பார்த்திங்களா, ரொம்ப பிஞ்சு சொரக்காய் பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது. உப்புங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அவியல் வச்சு முட்டை அவியலெல்லாம் வச்சுட்டு வடை வந்து ரொம்ப காம்பினேஷன் நல்லாயிருக்கும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி, அதை விட நாங்கள் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா வெல்லம். நான் வந்து இப்போ தேங்காய் எடுத்து போட்டுக்க, தேங்காய் வந்து சின்ன மிக்சியில் தனியாக அரைச்சிக்கலாம் வேணா. இப்போ நான் உப்பு வந்து இந்த உப்பை வந்து முதல்ல இதுலேயே போட்டு அரைச்சிக்கிறேன். நான் இது ரெண்டு டைமாக நம்ம அரைச்சி எடுக்கணும். நான் இன்றைக்கி வந்து ஈவினிங், நாளைக்கு காலையில் ரெண்டுக்கும் சேர்த்து தான் நான் இதை அரைக்க போகிறேன். இப்போ நான் வந்து இதை மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடவா? பாருங்கள், இதையும் நாம் கொண்டு போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இதை அரைச்சது பார்த்தீங்க இல்லையா, இது இருக்குது. அரைக்க வேண்டியது இன்னும் கொஞ்சம் இருக்குது. இதை நான் மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். குறை குறைப்பாக தான் அரைக்கணும். இப்போ பாருங்கள், இதையுமே நம்ம அடுத்து அரைச்சி வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த பக்குவம் போதும். ஃபஸ்ட்டு ரொம்ப குறை குறைப்பாக தான் நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம். பக்குவம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நமக்கு ரொம்ப ஒட்ட ஒட்ட அரைச்சிடக்கூடாது. பாருங்கள், நொர நொரன்னு இருக்கும் பாருங்கள். இப்போ நாம் இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதில் வந்துட்டு நம்ம எல்லாத்தையும் சேர்த்துடலாம். நம்ம பாருங்கள், இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை. இப்போது வெங்காயத்தை நம்ம போட்டாச்சு. வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறம் வந்து பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் கட் பண்ணது எல்லாம் போட்டு வச்சுட்டோம். இது இப்படி இருக்கட்டும், நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ நான் இங்கே சட்னி ரெடி பண்ண போகிறேன். சட்னி வந்து தேங்காய் சட்னி எப்படி அரைக்கிறது அப்படின்னு பார்த்துடலாம். நம்ம இவ்வளோ பெரிய மிளகாவை போட்டோம்னா காரம் ரொம்ப அதிகமாக இருக்கும். தேங்காய் சட்னியை பொறுத்தளவில் காரத்தை வந்து கம்மி பண்ணி நீங்கள் வந்து தேங்காய் சட்னி அரைங்க, அதுதான் ரொம்ப நல்லா ருசியாக இருக்கும். இப்போது பாருங்கள், கொஞ்சமாக தான் நான் பாதி தான் போட்டிருக்கேன் பச்சை மிளகா, சும்மா கொஞ்சம் கருவேப்பிலை. அடுத்த ஒரு சீக்ரெட்டான விஷயம் என்ன அப்படின்னா இஞ்சி பாருங்கள், இது கொஞ்சம் போட்டுட்டு நீங்கள் சட்னி அரைச்சி பார்த்தீங்கன்னா நிறைய போடக்கூடாதுங்க, சும்மா கொஞ்சோண்டு தான் போடணும். அடுத்தது பார்த்திங்கன்னா பூண்டு பாருங்கள், ஒரு பல் பூண்டு, சும்மா கொஞ்சமாக வந்துட்டு வெங்காயம், கொஞ்சமாக வெங்காயம் எடுத்துக்கலாம். நிறைய வெங்காயம் சேர்க்க வேண்டாம், போதும் நமக்கு. இப்போது சீரகம் பார்த்திங்கன்னா சும்மா கொஞ்சமாக சீரகம், சீரகம் நிறைய போட்டிங்கன்னா ஸ்மெல் வரும், அவ்வளோதான். செரிமானத்துக்கு கொஞ்சோண்டு சீரகம். இப்போ நாம் இதை வந்து உப்பு சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். சரியா, நான் அரைச்சிட்டு வந்துடுவோம். கொஞ்சம் பாருங்கள், எண்ணெய் வந்து நான் வச்சுருக்கேன் சட்னி தாளிக்கிறதுக்கு. நல்லா சூடாகிடுச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கடுகு போட்டுக்கலாம். இப்போ நாம் காஞ்ச மிளகா போட்டுக்கிறோம்.
இப்போ பாருங்கள், இந்த சட்னிக்கு வந்து நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, இவ்வளோ கொஞ்சமாக கொஞ்சமாக சுகர், சுகர்னு சொல்லி நிறைய போட்டுறாதீங்க, கொஞ்சமாக சுகர். இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸு தாங்க. அந்த சட்னிக்கு வந்து நமக்கு டேஸ்ட்டு வந்து ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ அடுத்தது இதை எடுத்து நாம் கொட்டிக்க போகிறோம். சூடாக இருந்ததுன்னா உங்களுக்கு சத்தம் கேட்கும், ஆறிடுச்சு இது. ஓகேங்களா? வச்சு இது நாம் எடுத்து இங்கே வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ மாவு வந்து நம்ம கரைக்கணும். இப்போ மாவுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, கொஞ்சம் chilli powder, Kashmir chilli powder வந்து இதில் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து பெருங்காயத்தூள், எல்ஜி பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சாப்பிட்ற ஒரு ஃபீல் இதில் வரும். இப்போ அதோட சே பெரும்பாலும் வந்து நம்ம சிறுபருப்பு போடணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் மெத்து மெத்துன்னு இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். இப்போ நம்ம சுட வேண்டியதாங்க. இப்போ நாம் தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுக்கலாம். மாவை பக்கத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஜிஆர்பியோட நெய் எடுத்துக்கிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும் இது. நான் இந்த இடத்துல வச்சுக்கிறேன். இதை மாதிரி கை பக்குவமாக வச்சுக்கோங்க. எண்ணெய் வந்து ஆயில் வந்து கேஸை விட்டு கொஞ்சம் தள்ளி வலது பக்கமாக வச்சுக்கோங்க. மாவையுமே நம்ம வலது பக்கமாக தான் வச்சுக்கணும். உங்களுக்கு சின்னதாக வேணும்னா சின்னதாக போட்டிங்கன்னா கவு அதாவது திருப்பி போடுறதுக்கு கொஞ்சம் நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பக்குவத்தில் தாங்க அரைக்கணும். உங்களுக்கு கொரகொரப்பு தெரியுதில்லை, ரொம்ப கொரகொரப்பாக அரைச்சிடாதீங்க, அப்புறம் அரிசி வந்து அரையாமல் ஆகிடும். அதாங்க பார்த்தீங்களா? இப்போது இந்த மாதிரி எடுத்து நீங்கள் ஸ்பூனில் எடுத்தாலும் சரி, இதில் எடுத்தாலும் ரொம்பவே ரெண்டுலேயுமே நல்லா வரும். அந்த மாதிரி கொஞ்சம் நமக்கு டிஃப்ரெண்ட். அது எண்ணெயில் பொரிச்சு எடுப்போம், நாம் இதை சுட்டு எடுக்கிறோம். இதுதான் வித்தியாசம் நமக்கு. ஓகே இல்லையா? பாருங்கள் எவ்வளோ செக்க செவையில் வந்துருக்கு பார்த்தீங்களா நமக்கு. இப்போ
இன்னும் இன்னும் ரெண்டு ஆயிரத்தி.
பார்த்தீங்க இல்லையா? பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நமக்கு அடை வந்துச்சுன்னு பார்த்துக்கோங்க. பருப்பு கொடுத்து கூட எப்படி இருக்குது பார்த்தீங்களா? தெரியுதா? வாசனை தான் ரொம்ப நல்லா இருக்குங்க. பெருங்காயத்தோட வாசனை ஆகணும்ல. வெங்காயம் இஞ்சி கருவேப்பிலெல்லாம் நம்ம போட்டிருக்கோம்ல, அதெல்லாம் வேகணும் நமக்கு. நீங்கள் வேண்டான்னா அந்த வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் கூட நீங்கள் வந்து போடாமல் கூட போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. திருப்பிடுவோம், அதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இந்த கார்னர் வந்து கொஞ்சம் எப்போவுமே வேகாமல் இருக்கும் நம்ம, அதனால் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா இந்த கார்னர் வந்து உள்ளே அழுத்தி போகும். பாருங்க, இப்படி அழுத்தணும் தோசைக்கல்லில் அப்படின்னா போதும் நமக்கு. நான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். கட்டி சட்னி தான், தேங்காய் சட்னி வந்து கட்டி சட்னியும் பார்த்திங்கன்னா முட்டை அவியல் வந்து இதுக்கு ரொம்ப ஒரு சூப்பரான காம்பினேஷன். நீங்கள் இதை வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு வந்து நீங்கள் அடை வந்து செய்யணும், செஞ்சுட்டு எனக்காக நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லணும். இதுதான் வந்து இது என்னென்னா நமக்கு வந்து நாட்டு சக்கரை சொல்லுவோம் இல்லையா, இது கருப்பட்டியோட பொடி, கருப்பட்டின்னு சொல்லுவோம்ல, கருப்பட்டி நாட்டு சக்கரை இதோடு வச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இது. உங்களுக்கு இந்த அடை வந்து நான் செஞ்ச முறையை மெத்தேடு வந்து நான் உங்களுக்கு எப்படி எப்படி செய்யணும் அப்படின்னு நான் உங்களுக்கு விளக்கமாக நான் இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இனிமேல் நம்ம கூட வரக்கூடிய நிறைய வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா சமையல் தெரியாதவங்களுக்கு நாம் கற்றுக் கொடுக்குற மாதிரியான ஒரு வீடியோவாக நான் போடலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். உங்களுடைய ஆதரவை நான் எதிர்பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.